ஒரு மலை கிராமத்தில் பக்தியில் ஊன்றிய வாழ்க்கையை வாழ்ந்த முதியவர் ஒருவர் இருந்தார். அவர் தினமும் கோயிலுக்குச் சென்று பூஜை செய்து அன்னதானம் செய்து மகிழ்ந்து வாழ்ந்தார். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அவரை உள்ளுக்குள் கலக்கமாக வைத்திருந்தது. ஐயா என்று அவர் இறைவனை அடிக்கடி கேட்பார், நீயே வந்துவிட்டு என்னிடம் பேச முடியாதா? நானும் உண்மையிலே உன்னை காண விரும்புகிறேன். ஒரு நாள் வழக்கம் போல் அவர் வீட்டு வாசலில் பசும்பாலுடன் பஜனை செய்து கொண்டிருந்த போது ஒரு அழுக்கு மிவந்தார் உடையில் முதியவர் வந்தார். அந்த முதியவர் சொன்னார், தயவு செய்து கொஞ்சம் தண்ணீர் தர முடியுமா? நம் முதிய பக்தர் புன்னகையுடன் தலை குனிந்து, ஐயா, அதைவிட சிறந்த சுடுநீர், பழம், பால் எல்லாம் இருக்கிறது, வாங்க உட்காருங்கள் என்று அவரை பராமரித்தார். அவர்கள் இருவருக்கும் இடையில் சிறிய உரையாடல் நடந்தது. அந்த விருந்தினர் பேசும்போது அவர் சொல்லும் வார்த்தைகள் எல்லாமே மனதுக்குள் மகிழ்ச்சியை கொடுத்தது. மூன்றாம் நாளில் அந்த விருந்தினர் காணாமல் போனார். அவர் சென்ற இடத்தில் ஒரு சிறிய தட்டில் மட்டும் எழுதியிருந்தது, நான் தான் நீ அடிக்கடி அழைத்த இறைவன். நீ என்னை காண விரும்பினாய், ஆனால் உண்மையில் நீ என் வசிப்பிடமாகவே மாறிவிட்டாய். நான் வந்தேன், நீ அறிந்தாய். பிறகு எதற்காக மீண்டும் ஒரு வடிவம் தேடுகிறாய்? முதியவர் கண்களில் கண்ணீர். அவர் அந்த நாள் முதல் ஒரே விஷயத்தை உணர்ந்தார். இறைவன் வெளியில் அல்ல, அவன் உன் உள்ளத்தில்தான். நிறைவன் நாம் கொடுக்கும் அன்பிலும் பணிவிலும் கருணையிலும் தான் இறைவன் இருக்கிறார். இறைவனை அழைக்க தேவையில்லை, நாம் உண்மையாய் வாழ்ந்த.